உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை பொறுப்பாளரும், அதே போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை தொகுதியில போட்டியிட்ட வேட்பாளருமான நமது அக்கா எழிலரசி அவர்கள் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அக்கா அவர்களே அன்போடு வரவேற்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, தமிழ்நாடு முழுவதும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சு என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்ல ஆளுங்கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் மீது வந்து தனி மனித வன்மத்தை கக்கி தீர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சமயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பெரியார் வந்து பெண் விடுதலைக்காக போராடினார் அப்படிங்கிறாங்கல்ல, நீங்க ஒரு பெண்ணாக நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன பெண் விடுதலைக்காக போராடினார்?
பெரியார் பெரியாரியம் அப்படிங்கிறதே வந்து ஒரு போலி பிம்பம் தான். அது இத்தனை வருடங்கள், இத்தனை ஆண்டுகள் வந்து இந்த தமிழ் மண்ணுல வந்து தாக்கு பிடிச்சதே வந்து மிகப்பெரிய தவறு. அதை தனி ஒருவராக எதிர்த்து நிக்கிறதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணும். அதை நம்ம அண்ணன் அவர்கள் செய்கிறார்கள். அவர் கூட இருக்கிறதுக்கு நம்ம எல்லாம் வந்து பெருமைப்படணும். ஏன்னா அவர்கள் ஆட்சியில், அவர்கள் ஐம்பது அறுபது வருடமா திராவிட ஆட்சியில இருக்கிறாங்க. அவர்கள் ஆளுங்கட்சியா இருக்கும் போதே அவர்கள் தூக்கி பிடித்த ஒரு தவறான பிம்பத்தை வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரு துணிவு வேணும். அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருக்கு. அது இத்தனை வருடங்கள் கழித்து இப்ப நடக்குதுங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம்தான். இன்னும் சொல்ல போனா அவரை வந்து அவமான இழிவுபடுத்துறது, பெரியாரை இழிவுபடுத்துறது, நம்ம வந்து ஒரு பக்கம் இழிவுபடுத்துறவங்க விட அவர்களே அவர்கள் முகத்தில் சேற்றை வாரி பூசிக்கொள்கிறார்கள் தான் நம்ம வந்து ஆஹ் சொல்லணும். இப்ப இந்த பெரியாரிங்கிற பிம்பம் இருக்கு இல்லையா, இந்த பிம்பம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு ஐடியாலஜி இருக்கு, ஒரு சித்தாந்தம் இல்ல ஒரு கொள்கை இருக்கு அப்படின்னா அந்த கொள்கை வந்து தனிப்பட்ட ஒரு மனித ஆஹ் விருப்பம் அப்படின்னு சொன்னா அது வந்து யாரை வேணா இந்நேரம் வந்து நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா ஒரு அரசியல் களத்துல ஒரு பிம்பத்தை வைத்து மக்களுக்கான அரசியலை நீங்க முன்னெடுக்கிறப்ப அந்த பிம்பம் மக்களுக்கு என்ன செஞ்சது அப்படிங்கிற, இல்ல மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சது அப்படிங்கறத கொண்டு கொண்டுட்டு வரணும். இப்ப பெரியார் பிம்பத்தை முன்னெடுத்துதான் திக திமுக அரசியல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த பிம்பத்தை வந்து மக்களுக்கு என்ன நீங்க நல்லது செஞ்சீங்க, அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, அதை வச்சுதான் என்ன நல்லது செஞ்சீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. ஏட்டு சுரக்காய் தான் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுல இன்றளவு வந்து பெரியார் கொள்கை அப்படிங்கிறது வெறும் ஏட்டு சுரக்காய் தான். ஏட்டு சுரக்காய் வந்து கறிக்கு உதவி இருக்கா? உதவவே இல்லை. தமிழர்களுக்கு ஏட்டு சுரக்காய் கறிக்கும் உதவாது, தமிழர்களுக்கும் அது வந்து உதவாது. சரி, அந்த ஏட்லயாவது நல்ல விஷயங்கள்ல சொல்லி வச்சிருக்காங்களான்னு பார்த்தா சொல்லி வைக்கல. பெண்ணியம்னு சொல்றாங்க, சமூக நீதின்னு சொல்றாங்க, சனாதனத்தை எதிர்ப்போம்னு சொல்றாங்க. எந்த பெண்ணியம் இங்க இங்க வந்து பெண்ணியம் வந்து எப்படி இருக்கு? சம் பெண்களோட பாதுகாப்பு, குழந்தைகளோட பாதுகாப்பு இவங்க ஆட்சியில தான், இவங்க தான் அதை தூக்கி பிடிக்கிறாங்க. அப்ப பெரியார் கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? எந்த விதத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க? பெண்களுக்கு பாதுகாப்பான நாடா இருக்கிறா? முதல்ல சமூக நீதி வந்து பின்பற்றாங்களா?
வணிகருக்கா நீங்க கல்லூரிக்கு போறீங்க, ஒரு இடத்துல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு எல்லாத்துக்கும் காரணம் பெரியார் தானே. நீங்க பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க அப்படின்னா அது காரணமே அவர் தானே. நீங்களா பாருங்க, நீங்களா போய் பேட்டி கொடுக்குறீங்கன்னா அது காரணம் யாரு? அவர் தானே அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆஹ் இப்ப நாங்க பேட்டி கொடுக்கறதுக்கு காரணம் அவர்தானே அப்பெல்லாம் சொல்றாங்க. அப்படி அப்படி எந்த பெரியாரையும் எனக்கு, நான் வந்து பெரியார்வாதி இல்ல, நான் படிச்சிருக்கிறேன், நல்ல வேலையில இருக்கேன், நல்ல சமூகத்துல இருக்கேன், நான் வந்து பெரியார்வாதி இல்ல, சரிங்களா?
இல்ல
இப்போ வேலுநாச்சியார் அதுதான் சொல்றாங்க. அதாவது தமிழர் தமிழருக்கு வேட்டி கட்ட காரணமே வந்து பெரியார் தாங்கிற மாதிரிதான் சொல்ல சொல்ல வராங்க. அதுதான் வந்து வரலாற்று திரிப்புன்னு சொல்றோம். தமிழர்கள் வந்து எவ்வளவு பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க, விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்கிறாங்க, இவங்க எல்லா வரலாற்றையும் மறைத்து பெரியார் ஒரு ஒரு பிம்பத்தையே வைத்து நீங்க அரசியல் செய்ய காரணம் என்ன? அதுதான் இங்க அது வந்து ஒரு தவறான விஷயம் இல்லையா? இப்போ வேலுநாச்சியார, எங்க பாட்டி வே வீரமங்கை வேலுநாச்சியார் இருக்காங்க, அது எந்த பெரியார் வளர்த்து வந்து இது பண்ணாரு? அப்பவே வந்து அவங்க அத்தனை மொழிகளையும் கற்று தேர்ந்தவர்கள், போர் போர்த்திறன் எல்லாத்தையும். அது எந்த பெரியார் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க? படிப்பறிவும் பற்ற பட்டறிவையும் எந்த பெரியார் வந்து சொல்லி கொடுத்தாங்க? ஒரு கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா தென்னை மரத்தை பூரா வெட்டுறது வந்து பகுத்தறிவு ஆயிடுமா? கல்லு வந்து உடலுக்கு நல்லது, அதையவே வந்து வெட்டுறாங்க. சரி, அந்த பெரியார் கொள்கையை பின்பற்றோம்னு சொல்ற நீங்க எதுக்கு டாஸ்மாக் ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க? பெரியார் தான் உங்களுக்கு சொன்னாரா கடையை திறந்து விட்டு டாஸ்மாக திறந்து விட்டு சாராயத்தை காய்ச்சி ஊத்துங்க, அதுவும் டார்கெட் வச்சு வீங்கன்னு சொல்லி எந்த பெரியார் சொன்னாரு? பெரியார பின்பற்ற நீங்க எதுக்கு வந்து ஆஹ் டாஸ்மாக் இது பண்ணி வைக்கிறீங்க? துரைமுருகன் ஐயா அவர்கள் வந்து சொல்றாரு, இது வந்து பெரியார் மண்ணுன்னு ஏன் சொல்றோம்னா, தமிழ்நாடே வந்து பெரியார் கொள்கையில் வழியில் தான் வந்து தமிழ்நாடு இன்னைக்கு செல்கிறதுன்னு சொல்றாரு. பெரியார் தான் அவங்கள மண்ணை திருடி விற்க சொன்னாரா? பெரியார் கொள்கையில தான் தமிழ்நாடு அரசு நடக்குதுன்னா பெரியார் தான் அவங்கள மண்ணை திருடி விற்க சொன்னாரா? பெரியார் தான் அவங்கள மலையை திருடி விற்க சொன்னாரா? பெரியார் தான் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டை வந்து பெண்களுக்கு கொடுக்க சொன்னாரா? பெண்களுக்கு எதிரான குற்றத்தை பெரியார் செய்ய சொன்னாரா? இல்ல பெண் ஆஹ் சாராயத்தை இது பண்ணுங்க சொன்னாரா? கஞ்சா புழக்கத்தை வந்து அதிகமா வைங்கன்னு சொல்லி பெரியார் சொன்னாரா? எது ஒன்ன வந்து நீங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறீங்க? நீங்க மேடையில தான் வந்து பேசலாம், இது பெரியார் மண், பெரியார் மண், பெரியமா பெரியார் வந்து சமூக நீதி சொன்னாரு, பெண்ணியம் சொன்னாருன்னு மேடையில தான் பேசலாம். மேடையில இருந்து எந்த ஐடி பெரியாரோட ஐடியாலஜி வந்து நீங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறீங்க? ஏதாச்சும் ஒண்ணு நடை
பெரியாரோட ஐடியாலஜி என்ன இப்படி நினைக்கிறீங்க? பெரியாருடைய ஐடியாலஜி என்றால் நீங்க நினைப்பது என்ன?
சாதி மறுப்புங்கிறாங்க, சாதி மறுப்பு, கடவுள் மறுப்பு அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு வந்து ஆஹ் பெண்கள் வந்து எதை செஞ்சாலும் இப்ப நாட்டுல வந்து முன்னேறதுனால எல்லாமே பெரியாரால அப்படிங்கிறாங்க. அதை எவ்வாறு வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இதான் பெரியார் பெரியாரோட ஐடியாலஜி சொல் ஐடியா ஐடியாலஜியா சொல்றாங்க. சாதி மறுப்பு பேசிக்கிட்டு சாதி இன்னைக்கு உயிர்ப்போட வைத்திருக்கிறதே திகவும் திமுகவும் மட்டும்தான். ஏன்னா சாதியை உயிர்ப்போட வைத்திருந்தா மட்டும்தான் பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து தமிழர்கள் அவர்களை ஆள முடியும். எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசுறாரு, சீமான் அவர்கள் சதியை வந்து நாங்க முறியடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. பெரியார் வந்து தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டே அம்பேத்கர் வந்து தன்வயப்படுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அம்பேத்கர் வந்து உங்களுக்கு என்ன பட்டாபத்தி எழுதி கொடுத்துட்டாங்களா?
அம்பேத்கர் வந்து விசிகா கட்சிக்குன்னு எழுதி கொடுத்திருக்காங்களா? ஒரு சட்ட மேதை வந்து உங்களுக்கு மட்டும் உரிமைங்கிறது எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? இப்ப பெரியார் இதை தூக்கி பிடிக்கிறவங்க நீங்க சொல்ல வேண்டியதானே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி இதுல வந்து ஏன் சட்ட ஒழுங்கு கெட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? திருமா திருமாவளவன் அண்ணன் அவர்கள் சொல்லல. இன்னைக்கு வந்து இப்ப கூட நேர்காணல்ல கார்த்திகேயன் அண்ணன் பங்கேற்ற நேர்காணல்ல வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, naam tamilar katchi என்னைக்குமே ஓம் தமிழர் கட்சி மாறும்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? எவ்வளவு பெரிய தவறு. இப்ப எப்பவுமே வந்து திமுக காரன்ட்ட வந்து நீங்க திமுக காரங்கள்ட்ட நீங்க தவறு செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதிமுக சாடுவாங்க, அதிமுக காரங்கள்ட்ட தவறு செய்யணும்னா திமுக சாடுவாங்க. இப்ப புதுசா இவங்க என்ன ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, பெரியார பத்தி பேசணும்னாலே ஆர் எஸ் எஸ்க்கு போயிடுறாங்க.
ம்.
நாங்க ஆர் எஸ் எஸ் பத்தி ஆர் எஸ் எஸ்க்கு எங்களுக்கும் வந்துட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதை இருக்கட்டும் ஒரு பக்கம். நாங்க பெரியார் குறித்து கேள்வி கேட்டோம்னா அதற்கான விளக்கத்தை வந்து நீங்க கொடுக்கணும் இல்லையா? அதை கொடுக்காம நேரா நீங்க ஏன் ஆர் எஸ் எஸ்க்கு போறீங்க? நாங்க வந்து இந்துக்களே இல்ல, தமிழர்களுக்கு தனி பண்பாடு எல்லாமே இருக்குன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க எப்படி naam tamilar katchi ஓம் தமிழர் கட்சின்னு சொல்லுவீங்க? விசிக கட்சியை ஓசிகா கட்சின்னு நம்ம சொல்லலாமா? இல்ல விசிக கட்சி வந்து விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னு சொல்றாங்க, இதை ஏத்துக்க முடியுமா? நீங்க எதுக்குமே குரல் கொடுக்காதவர், பெண்களுக்கு குரல் கொடுக்காதவர், எதுக்குமே குரல் கொடுக்காதவர், குரல் கொடுக்காதவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தான் நாங்க கட்சி வச்சிருக்கோம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகன்னு சொல்றாங்க. உண்மையிலே சொல்றேன், அந்த கட்சியில இருக்கிறவங்க எங்களை தவறா எடுத்துக்கூடாது, நல்ல இந்த கருத்தை உள்வாங்கிக்கணும். உண்மையிலேயே உங்களுக்காக தான் போராடுறாங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் அவர் வந்து குரல் கொடுக்கணும். திமுக அரசு அரசுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா மட்டும் அவர் வெளில வராரு, குரல் கொடுக்குறாரு, மற்ற எதுக்குமே குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இங்க உள்ள பக்க உங்க பொராடிக்கு பின்னாடியே தான் இருக்காங்க திமுக காரங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்த்து நீங்க வந்து அஹ் மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லலாம், இங்க விட்டுட்டு டெல்லி வரையும் போய் அசிங்கப்பட்டுட்டு வர்றாரு அவரு.
மது ஒழிப்பு மாநாடு விட்டாங்கல்ல,
மாநாடு போட்டா சரியாயிடுமா? மாநாடு வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவன் வந்து மாநாடு போடணும், போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும். நீ ஆட்சி அதிகாரத்துல உள்ளவனோட இருந்துட்டு கூட்டணி வச்சுட்டு ரெண்டு சீட்டை வாங்கி நீ ஜெயிச்சுட்டு நீனும் சேர்ந்து என்னோட சேர்ந்து நீ மாநாடு போட்டேன்னா அது எந்த விதத்துல நியாயம் இல்லையா? நீங்க நாடாளுமன்றத்துல உட்கார்ந்திருக்கீங்க, சட்டமன்றத்துல உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க வந்து ஆளும் அரச அரசாங்கத்திலே பக்கத்திலேயே நிக்கிறீங்க.
அதான் கடுமையா எதிர்ப்பு.
அவ பக்கத்துல இருக்க நீங்க வந்து சொல்லலாமே, மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லலாமே. அதை விட்டுட்டு என்னோட சேர்ந்து மக்களோட சேர்ந்து நீனும் போராடினா என்ன அர்த்தம்? அது எந்த விதத்துல இருந்து நியாயம் அது? அதாவது நீ ஒரு தமிழர்களா இருக்கிறோம், நம்ம வந்து ஒரு தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றாரு, அவரை தூக்கி பிடித்துதான் நீ தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்திருக்க. அப்ப எங்களை எப்படி நீ மதிப்பீங்க? தமிழை திட்டின வர பிம்பத்தை தூக்கி பிடிச்சு தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்த நீ தமிழர்களுக்கு ஆஹ் நலன்ல எப்படி நீ அக்கறை காட்டும்? உங்களை நாங்க எப்படி நம்புறது? உங்களை எதிர்க்கதான் செய்வோம், உங்களை இன்னும் இதை விட கூடுதலா நாங்க எதிர்ப்போம். எப்படி நம்ப சொல்றீங்க? அதை வந்து ஓ மொழியில சொன்னா பரவாயில்ல, நான் கன நான் வந்து கன்னடன், நான் கன்னட மொழியில பேசுறேன், அந்த மொழி எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா பரவாயில்ல. உங்களுக்கு இங்கே இருந்துட்டு ஓசி சோறு தின்னுட்டு எங்க மொழியிலேயே எங்க மொழியை காட்டுமிராண்டின்னு சொன்னா இது எந்த விதத்துல வந்து ஏற்புடையதா இருக்கும்? இப்போ வேற்று இப்ப எங்களை மட்டும் திராவிடர் போர்வையில அடைக்கிறீங்க. இப்போ ஒரு தெலுங்கள்கிட்ட போயிட்டு ஒண்ணு வேணாம், தெலு உங்க சாதியை சார்ந்த உங்க இனத்தை சார்ந்த தெலுங்கர்கிட்டயே போயிட்டு நீ தெலுங்கன் இல்ல நீ திராவிடன்னு சொல்லி பாருங்க, நீ கன்னடிகா இல்ல நீ ஒரு திராவிடன்னு சொல்லி பாருங்க, நீ மலையாளி இல்ல திராவிட, எதை கழட்டி அடிப்பானே தெரியாது, ஓட ஓட விரட்டுவான். அப்ப இங்க மட்டும் நீங்க வந்து நீங்க தமிழர்கள் எல்லாம் திராவிடர்கள் சொல்றீங்கன்னா அந்த ஐடியாலஜி அதை வந்து நாங்க எப்படி ஏத்துக்கிறது சொல்லுங்க? இப்ப பெண்ணிய விடுதலைங்கிறாங்க, பெண்ணிய விடுதலைங்கிறாங்க, பாதுகாப்பு கிடையாது, சரிங்களா? உமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது சொல்ல போனா. இப்ப இங்க இருக்கிற தாலி டாஸ்மாக்னால தாலி எடுத்துட்டு இருக்கிற பெண்கள்லாம் இவங்களுக்கு பெண்களா தெரியலையா? எத்தனையோ பெண்கள் டாஸ்மாக்னால குடும்பத்தை இழந்துட்டு அவங்க வந்து வேலைக்கு போய் ஆஹ் குடும்பத்தை காப்பாத்துறாங்க. அந்த பெண்களுக்காக பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு குடும்ப வலையில இருந்து பெண்களை பிரித்து பெண் சுதந்திரத்தை வந்து தவறா பயன்படுத்ததான் வந்து சொல்லி தராங்களே ஒழிய நல்லது சொல்லி தரல. கர்ப்பப்பை வேணா எடுத்துருங்கன்னா இது இயற்கைக்கு புறம்பானதா இல்லையா? இயற்கை என்ன என்ன இயற்கைன்னா ஆணும் பெண்ணும் சேரணும், இனப்பெருக்கம் செய்யணும், அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்கணும், இது இயற்கை. அப்ப கர்ப்பப்பை வேணாம்னு சொன்னா இவர் இவங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தாருன்னா ஐயா பெரியார் அவர்கள் பிறந்திருப்பாங்களா? இவருக்கு சுந்தரவல்லி வள்ளிய வந்து அவர் வந்து அவங்களும் வந்து ஆஹ் நேர்காணல்ல சொல்றாங்க, அவங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருப்பான்னு நீங்க பிறந்திருப்பேன். இந்த உலகம் எப்படி இயங்குது? இந்த உலகத்தோட இயங்கியல் என்ன, இயற்கை என்ன? அப்ப இயற்கைக்கும் மரபுக்கும் எதிரா நீ பேசுற உங்களை எப்படி எங்களால வந்து பெரியாரா ஏத்துக்க முடியும்? முதல்ல இந்த பெரியாருங்கிற வார்த்தையை முதல்ல சொல்லக்கூடாது. ஈவே ராமசாமி அவர்களை அதான் இத்தனை நாள் வந்து இத்தனை நாளா சொல்லியிருந்தாங்க ஈவே ராமசாமி ராமசாமின்னு தான் நம்ம என்ன சொல்லணும். என்ன பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டின் பெரியார் அவர்கள் அப்படின்னா ஐயா நம்மாழ்வார் அவர்கள் அவர்கள் தான். உண்மையாலுமே சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயே வந்துட்டு பசுமை புரட்சி வந்த காலத்துல எல்லாம் அதை தனி ஒருவரா எதிர்த்து இந்த இந்த விவசாய ஆராய்ச்சி மையத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது, அதை விட்டு நான் வெளியில வரேன், நான் மக்களுக்காக போறேன்னு சொல்லி எதிர்த்து வந்து உங்களை மாதிரி வெட்டியா வந்து மேடை பேச்சு பேசிட்டு பொய்யான ஒரு தகவல்களை வெளியில சொல்லிட்டு அவர் இல்ல. பழங்குடி மக்களோட சேர்ந்து விவசாயிகளோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை மாற்றத்தை கொண்டு வந்தார். தமிழக மக்களுக்கு மட்டும் இல்ல, உலக மக்கள், மனிதர்கள், உயிர்கள், அனைத்து உயிர்கள், ஆஹ் பூச்சி, புழு, பூண்டு, செடி, தாவரங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்துமான ஒரு அரசியலை சொல்லி அவர் உண்மையிலே விவசாயிங்கிறாங்க. அவர் விவசாயி இல்ல, அவர் புரட்சியாளர். அந்த புரட்சியை வந்து நடைமுறைப்படுத்தினாரு தனி ஒரு மனிதனா கடைசி வரைக்கும் நின்னு. நம்ம பெரியாருன்னு சொல்லி சொல்லணும்னா நம்மாழ்வார் அவர்களை தான் வந்து நம்ம பெரியாருன்னு சொல்லணும். இந்த சித்தாந்தத்தை கொண்டவங்க வந்து நம்ம பெரியாருன்னு சொல்லக்கூடாது. நீங்க வந்து பெரியாரை பத்தி கேட்டீங்கன்னா ஆஹ் எதிர்த்தனா அதுக்கு பதில் சொல்லுங்க. உடனே நான் வந்து பிஜேபியோட பி டீம், ஆர் எஸ் எஸ் அப்படி பண்றாங்க, ஆர் எஸ் எஸ் இப்படி பண்றாங்கன்னு சொல்லாதீங்க.
இப்ப naam tamilar katchi வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அதிகாரப்பூர்வமா தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கா. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நேற்று தான் அந்த அறிவிப்பு வந்திருக்கு.
அது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஆஹ் நம்மளுக்கு. இத்தனை வருட ஒரு உழைப்போட ஒரு அங்கீகாரமா தான் வந்து ஆஹ் அதை நம்ம பாக்குறோம். ஆஹ் ஆயுதம் ஏந்தி போராடுறாரு அங்க தலைவர், நம்ம வந்து அறிவாயுதம் ஏந்தி போராடுறோம். இங்க வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இளைஞர்கள் வந்து சீமான் வந்து பேசி பேசியே வந்து தவறா வழி நடத்துறாருன்னு. ஒரு இந்த இடத்துல வந்து நான் ஒரு முக்கியமான கருத்தை வந்து பதிய வைக்கிறேன்.
அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பதிமூணு வருடமா இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு வன்முறை வந்து வெடிச்சிருக்கும். வன்முறை போராட்டம், ஆஹ் மக்கள் வந்து தன்னெழுச்சியா போராடுறது அது வந்து நடந்திருக்கும். இல்ல மாணவர்கள் வந்து போராடுறது, இளைஞர்கள் வந்து போராடுறது அப்படிங்கிறது நடந்திருக்கும். அந்த போராட்டத்தை வந்து ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு நல்வழியில கொண்டுட்டு போனதுதான் naam tamilar katchi செய்த மிகப்பெரிய வேலை. அதற்கான வெற்றி தான் இந்த வந்து ஆஹ் இந்த அங்கீகாரம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
பண்ணிருப்பாங்க சொல்ல வரீங்க. ஆனால் சீமான் அவர்கள் இருக்கிறதுனாலதான் அரசியல் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் கோவத்துல அந்த அரசாங்கத்தை
ஆமா, இதுல வந்து இந்த போராட்டம் வந்து இளைஞர்கள், இந்த போராட்டம் வந்து இளைஞர்களால வேற மாதிரி வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கும். உண்மையாலுமே சொல்றேன், இந்த அரசை எதிர்க்கிறோம் நம்ம, இந்த அரசு நம்மளுக்கு வேணாம், நம்ம எதிர்க்கிறோம். ஒரு கோபம், இளைஞர்களோட அந்த கோபம் வந்து அதை வந்து நெறிப்படுத்தி அரசியல் ரீதியா கருத்தியல் ரீதியா கொண்டுட்டு போனதுக்கு அண்ணன் சீமானோட பங்கு நிறைய இருக்கு. அதுக்கு இந்த அரசாங்கம் வந்து அவருக்கு தான் நன்றி சொல்லணும். உண்மையா சொல்ல போனா, இப்ப நீ பஸ் நிறுத்தல, என்ன வரும் உனக்கு? ஒரு இளைஞனா இருக்க, உனக்கு ஒரு துடிப்போட இருக்க, என்ன இருக்கும்? கல்லை எடுத்து வீசணும்னு தான் உனக்கு தோணும். போய் மனு கொடுத்து நிறுத்த சொல்றது இது பண்ணதெல்லாம் அடுத்த ரெண்டாவது பட்சம். கல் எடுத்து வீசணும்னு தான் முதல்ல தோணும், அதானே தோணும்.
அடுத்த கட்டம்.
அப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அறவழியில போராட்டத்துக்கு கொண்டு வந்து அந்த போராட்டத்தின் வெற்றியா தான் இந்த அங்கீகாரத்தை வந்து ஆஹ் நான் பாக்குறேன். அது அதுல வந்து என்னோட பங்கும் சிறு துளி இருக்கு அப்படிங்கிறதுல வந்து எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. திமுகவா இருக்கட்டும் திகவா இருக்கட்டும் பெண்ணியத்தை பத்தி பேசுறாங்க, பெண்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில ஆஹ் கனிமொழி அவர்களோட நிலைப்பாடு என்ன? இப்ப தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, யார் அந்த சார் அப்படிங்கிறதுல அவங்க என்னன்னா அதற்கான நியாயமான இதை வந்து சொல்லியிருக்கணும். கண்டிப்பா குற்றவாளிகளை பிடிப்போம், இல்ல நாங்க வந்து அரசுக்கு வலியுறுத்துவோம், அரசை வந்து நாங்க வந்து வலியுறுத்தி நாங்க தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லுவோம்னு சொல்லியிருந்தா அவர் வந்து நல்ல மக்களுக்கான ஒரு ஆள் பிரதிநிதி.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாரு அந்த பெல்டால் அடிச்சது, யார் அந்த அண்ணன், என்ன விட்டுறாதீங்கன்னு சொல்லி அந்த பெண் அடிச்சது யார் அந்த அண்ணன் சொல்லுங்க அப்படின்னா, அது எவ்வளவு அது எவ்வளவு மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் இல்ல.
ம்.
நீ இதை கேட்டா நான் அதை சொல்லுவேன், நான் அதை கேட்டா நான் இதை சொல்லுவேன் அப்படின்னா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இப்ப அதிமுக ஆட்சியில ஒரு தவறு நடந்ததுன்னா திமுக ஆட்சிக்கு கொண்டாட்டம், திமுக ஆட்சியில ஒரு தவறு நடந்ததுன்னா அதிமுக ஆட்சிக்கு கொண்டாட்டம். ஆனா உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்ட பாருங்க, எங்களுக்குன்னா எப்பவுமே திண்டாட்டம் தான். இப்ப இந்த திமுகல இருக்கிற பெண்ணியவாதிகள் இல்ல வந்து ஆஹ் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க பெண்களை பத்தி என்ன பேசியிருக்கிறாங்க? இன்ன வரைக்கும் பெண்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க தெரியுமா இந்த டாஸ்மாக்னால? சரி, அதை விடுங்க.
ம்.
உடல் இப்ப வந்து எம்பவர்மெண்ட்டை பத்தி பேசுறீங்க, உமன் ஹெல்த்தை பத்தி யாராவது பேசுறீங்களா? இன்னைய காலகட்டத்துல வந்து ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க? ஃபெர்டிலிட்டி சென்டரை விடுங்க, அது ஆஃப்டர் மேரேஜ் போறாங்க, அதுவே ஒரு இதுதான். அது வந்து ஒரு எப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு அவசர நிலையா நம்ம எடுக்கணும். அதுதான் உண்மையான மக்கள் பிரச்சனை. ஆளுநர் வெளில போனது வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை, அதுக்கு வந்து போராடிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு வந்து போராடுறீங்க. நீங்க உங்க ஆட்சியை காப்பாத்திக்கணும்னு வந்து போராடுறீங்க, குரல் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி உள்ள மக்கள் பிரச்சனையை வந்து நீங்க போராட மாட்டீங்க. எத்தனை பெண்கள் வந்து பிசிஓடி பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்க, பாதி இன்ன வரையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவ இவ வந்து சிறப்பா இத வந்து அவங்களோட ஆரோக்கியத்தை வந்து எப்படி இருக்கிறாங்க, பெண்களோட நிலைமை என்ன இருக்கு, அவங்க ஆரோக்கியம் என்ன இருக்குன்னு இதை எடுத்து பேசணுமா இல்லையா?
ம்.
இப்ப இந்த மக்களுடைய ஓட்டு வாங்கிட்டு போறாங்க, எத்தனை பேர் மருத்துவமனையில வந்து இந்த வைத்தியத்துக்காக இருக்கிறாங்க, நிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? பெண்கள் மேம்பாட்டு திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் எடுத்து சட்டசபையில பேசி ஒரு தீர்மானமா கொண்டு வந்து பெண்கள் ஆரோக்கியத்திற்கு அவர்களுக்கு வந்து இந்த பிரச்சனைனால பாதிக்கப்படுறாங்கல்லப்பா. எத்தனையோ பெண்கள் வந்து பிசிஓடி இருக்கு, சாக்லேட் சிஸ்ட் இருக்கு உள்ள கர்ப்பப்பையில, இதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுல எங்க வளர்ச்சின்னு நீங்க சொல்றீங்க? பெண்கள் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போறது மட்டுமே வந்து சுதந்திரம் வளர்ச்சி கிடையாது, சரிங்களா? அந்த வேலையுமே வந்து ஆஹ் இப்போ தனியார் தனியார் கம்பெனில நிறைய கொண்டு வந்துட்டோம், நாங்க வேலைக்கு போறோம்னு சொல்றாங்க. நைட் ஷிஃப்ட் போறவங்க எத்தனை பேரு? இப்போ நீ படிக்க வைக்கிற கல்லூரி இருக்கு, இது வந்து ரொம்ப நம்ம ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது. நீ கல்லூரி இருக்கு, நீ படிக்கிற, வேலைக்கு போற, ஏன் என் பிள்ளைங்க நைட் ஷிஃப்ட் போகணும்? உனக்கு உனக்கு வேலை வேணும்னா நீ நைட்ல முழிச்சு உட்கார்ந்து இருந்து எங்கள்கிட்ட திறமையான வந்து இன்ஜினியர்கள் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட வேலையை நீ வாங்கிக்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு அரசாங்கமே வந்து ஒரு கம்பெனியை நடத்தணும். நீ வந்து உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் கடை விரிச்சு இங்க கொடுத்துட்டு ஒவ்வொரு தனியார் நிறுவனத்துக்கும் அக்சன்ல இருந்து டிசிஎஸ்ல இருந்து இருக்க எல்லா நிறுவனத்துக்கும் சொல்றேன், வெளிநாட்டு நிறுவனத்துக்கும் சரி, இங்க வந்து கடை விரிச்சு கொடுத்துட்டு எல்லா மக்களும் வந்து சென்னையை நோக்கி வா,
ம்.
நீ வந்து வேலை பார்த்து அவங்களுக்கு கொடுன்னு சொல்ற. நீ என்ன அரசாங்கம், நீ என்ன வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த? இன்னும் கொடுக்கல. என்ன இப்ப செருப்பு தயாரிக்கிற ஆஹ் இது வந்து தொழிற்சாலையில இருந்து வருது, தாய்லாந்துல இருந்து வருது. ஒரு செருப்பை கூட வந்து ஆஹ் அரசால தயாரிக்க முடியாதா? அதுக்கு வெளிநாட்டுக்காரவங்க தான் இங்க வரணுமா? தொழில் வளருது தொழில் வளருதுன்னு சொல்லி நீ வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இங்க வந்து கடை விரிச்சு கொடுக்குறீங்களே தவிர எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் வந்து இது பண்ணி கொடுக்கல. சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளர்கள் ஏன் போராடிட்டு இருக்கான்? அப்ப ஒரு கம்பெனி வந்து உள்ள வருதுன்னா உன்னோட நாட்டு மக்கள் இந்த அக்ரிமெண்ட்லயே நீ வந்து கிளியரா இருக்கணும். என் மக்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும், இதை செய்யணும், அது செஞ்சா மட்டும்தான் உனக்கு இந்த வேலை, இல்லைன்னா கம்பெனி காலி பண்ணிட்டு ஓடு. அது இருக்கணுமா இல்லையா? பெண்கள் வந்து உடல் ரீதியா வந்து பாதிக்கப்படுறாங்கப்பா. இது வந்து முக்கியமான விஷயம். இது வெளி வெளி இதுல வந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, அது குறிச்சு யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. குடும்பத்துல குடும்பத்துல இருந்துட்டு உடல் ரீதியா பாதிக்கப்பட்டும் வேலைக்கு போய் காப்பாத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட பெண்களை வந்து யாரு பேசுறது? இது வந்து சுதந்திரம்னு நம்ம சொல்றதா இல்ல என்ன சொல்றது? ஒரு மாதவிடாய் வந்தா கூட ஓய்வு எடுத்துக்கிறதுக்கு இது இல்ல. டொமேட்டோ கம்பெனின்னு நினைக்கிறேன், அவங்கதான் வந்து இது மூணு நாள் மட்டும் விடுப்பு எடுத்துக்கலாம்னு சொல்லி முத முத கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் ஒரு அரசாணையில வந்தா எப்படி இருக்கும்? அதுதானே பெண் உண்மையான பெண்களுக்கான அரசாங்கமா இருக்க முடியும், பெண்களுக்கான ஒரு பேசுறதா இருக்க முடியும், ஒரு பாதுகாப்பு கொடுக்குற ஒரு அரசாங்கமா இருக்க முடியும். இப்ப இவங்க எல்லாம் எதை தமிழச்சி தங்கபாண்டி அவர்கள் கனிமொழி என்னத்துக்கு அங்க இருக்கிறாங்க? எங்களின் குரலா ஒழிச்சாதானே அங்க இருக்கணும். இது இவ்வளவு இது பேசுறாங்களே, சாமானிய ஒருத்த யாராவது வந்து அந்த கட்சியில வந்து இருக்க முடியுமா? போட்டியிட முடியுமா? மல்ல ஜெயிக்க போட்டியிட முடியுமா? போட்டியிட முடியுமா? எந்த பெண்களாவது தன்னெழுச்சியா இருந்து வந்தவங்க அந்த கட்சியில இருக்கிறாங்களா? அப்புறம் நீ என்னத்த சமூக நீதியை பேசுற, என்ன பெண்ணியத்தை பேசுற? அந்த தகுதி வந்து திமுகவுக்கும் திகாவுக்கும் கிடையவே கிடையாது. அதனால மக்களாகிய நம்ம வந்துதான் இது வந்து புரிஞ்சு ஆஹ் தமிழகத்தோட அரசியலை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி ஆஹ் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும்.
தத்துவார்த்த ரீதியா தான் போகணுமே தவிர ரசிகர்கள் மனநிலையில இருந்து போகக்கூடாது. இப்போ ஆஹ் உண்மையில ஓப்பனா நம்ம வந்து வெளிப்படையா சொல்லணும்னா, விஜய் கட்சியில இருக்கிறவங்க வந்து, தாவேக்கில இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து பெண்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆனா தத்துவார்த்த ரீதியா பண்றாங்களான்னு கேட்டா இல்ல. எனக்கு பிடிக்கும், எனக்கும் தான் பிடிக்கும் அவர்களை, எனக்கும் தான் விஜய் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு அந்த கேரக்டரை நான் அவரை ரசிக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா த ஒரு அரசியலுக்குள்ள வரும்போது அவரோட கொள்கை என்ன, தத்துவார்த்த ரீதியா என்ன, பெரியார் எடுத்து பேசுறாரு, பெரியார் எடுத்து எடுத்து பேசுறாரு, பெரியாரோட எந்த கொள்கை அவருக்கு பிடிச்சிருக்குன்னு பேசுறாரு. அப்ப பெரியாரோட இத்தனை டிராபேக்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் அவர் ஏத்துக்கிறாரா ஏத்துக்கலையா, அவரோட நிலைப்பாடு என்ன? ட்விட்டர்லயே அரசாங்கம் வந்து செஞ்சிட முடியுமா? நேரடி களத்துல வரணும் இல்லையா? இல்ல நேரடி மக்களை குறிச்சு பேசணும் இல்லையா? இதை வந்து நம்ம நேரடியா மக்கள்கிட்ட சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து புரியல, ரசிகர்கள் மனப்பான்மையில இருக்கிறதுனால அவங்க புரியல. தத்துவார்த்த ரீதியா கொள்கை ரீதியா அவங்க அதை உள் வாங்கிக்கிட்டு அரசியல் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் மக்கள் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றிக்கா. இவ்வளவு நேரம் ஒதுக்கி பல கருத்துக்களை கருத்துக்களை தந்தமைக்கு ரொம்ப நன்றிக்கா. மக்கள் கொடுப்போம்.
நன்றி.